ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் மாலைதீவு குடியரசின் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா கலீலுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்திப்பொன்று நேற்று நடைபெற்றது. கடந்த தேர்தல்களில் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றி தொடர்பில் மாலைதீவு குடியரசின் வாழ்த்துக்களை தெரிவித்த வெளியுறவு அமைச்சர் தேர்தல் வெற்றிக்கு பின்னர் நாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பில் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார பின்னடைவின் பின்னர் வலுவான நாடாக எழுச்சி அடைந்து வருவது தமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதாகவும் மாலைதீவை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கு இலங்கையிடமிருந்து பாடம் கற்றுக்கொண்டிருப்பதாகவும் அப்துல்லா கலீல் சுட்டிக்காட்டியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மாலைத்தீவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளுமாறு வெளியுறவு அமைச்சர் இதன்போது ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுத்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் மாலைத்தீவு ஆற்றி வரும் மகத்தான பங்களிப்பிற்கும் ஜனாதிபதி பாராட்டு தெரிவித்தார். மாலைதீவு குடியரசின் உயர்ஸ்தானிகர் மசூத் இமாத், வெளியுறவு செயலாளர் ஃபாத்திமாத் இனாயா, அமினாத் அப்துல்லா தீதி உள்ளிட்ட விருந்தினர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.